தமிழக அரசியலில் தற்போது தேர்தல் சூடுபிடித்துள்ள நிலையில் B டீம் என்ற விமர்சனம் பரஸ்பரம் முன்வைக்கப்படுகிறது. இந்த விமர்சனத்திற்கான பின்னணி குறித்து தற்போது பார்க்கலாம்.
இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆட்சிக்கு வருவதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் திமுகவிற்கு செல்ல வேண்டிய வாக்குகளை மூன்றாவது அணியாக போட்டியிட்ட மக்கள் நல கூட்டணி பிரித்தது ஒரு முக்கிய காரணம். கடந்த முறை மக்கள் நல கூட்டணி செய்த வேலையை இம்முறை தினகரனும் கமலும் செய்வார்கள் என்கிற பேச்சு அரசியல் அரங்கில் ஒலிக்க தொடங்கியிருக்கின்றன. மக்கள் நல கூட்டணிக்கு அதிமுக B டீம் என திமுகவினர் பெயரிட்ட போது கடுமையாக எதிர்த்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கமல்ஹாசனை பாஜகவின் B டீம் என விமர்சித்திருக்கிறது. இதற்கு பதிலடியாக என்னை B டீம் என அழைப்பவர்கள் பிரதமர் தேர்வில் இழுபறி ஏற்பட்டால் குதிரை பேரத்தில் ஈடுபடுவார்கள் என்று திமுகவை குறிப்பிட்டே கடுமை காட்டியிருக்கிறார் கமல்ஹாசன். இத்துடன் எஸ்டிபிஐ என்கிற இஸ்லாமிய கட்சியுடன் மட்டுமே கூட்டணி அமைத்திருக்கும் தினகரனை பாஜகவின் ஆதரவாளர் என்று குற்றம் சாட்டுகிறது திமுகவின் கூட்டணியில் இருக்கும் மற்றொரு இஸ்லாமிய கட்சியான மனிதநேய மக்கள் கட்சி. மோடி எதிர்ப்பு வாக்குகளை கமலுக்கு செல்ல விடாமல் தடுக்கவும், இஸ்லாமியர்கள் உட்பட சிறுபான்மையினர் வாக்குகளை தினகரனுக்கு செல்ல விடாமல் தடுக்கவுமே திமுக கூட்டணி கட்சிகள் இது போன்ற குற்றச்சாட்டுகளை வைக்கின்றனவா என்கிற சந்தேகம் எழாமல் இல்லை. இந்த இடத்தில் மக்களை குழப்பி சிறுபான்மையினர் வாக்குகளை பெற நினைக்கிறாரா ஸ்டாலின் என நேரடியாகவே தினகரன் குற்றம் சாட்டியிருப்பதால் திமுகவின் சிறுபான்மையினர் வாக்குகளுக்கு குறிவைக்கிறார் தினகரன் என்கிற கருத்தை புறந்தள்ள முடியவில்லை. அதே சமயம் மோடி எதிர்ப்பு வாக்குகள் ஒரே இடத்தில் குவியாமல் சிதறுவதன் மூலம் அது பாஜக கூட்டணிக்குத்தான் பலமாக மாறும் என்பது கணக்கு பாடம் அறிந்த அனைவரும் அறிந்ததே. ஆனால் அந்த குவியும் இடம் தாமாக மட்டுமே இருக்க வேண்டும் என நினைப்பது அந்தந்த கட்சிக்கான நியாயம் என்றாலும் அதற்காக மற்ற கட்சிகளின் மீது பி டீம் என்கிற குற்றச்சாட்டை வைப்பது அறமா என்கிற கேள்வி தோன்றுகிறது.